T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி Sumathi மேகவர்ணம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்ற விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு மேம். நாங்கள் வந்துட்டு மதுரையில் மாமன் மச்சனாக பழகிட்டு வந்துட்டு இருக்கோம், இந்துக்களும் முஸ்லீம்களும். இதுல பாஜக வந்து மதத்தை தூண்டுகிறது, வட மாநிலத்தில் எப்படி செயல்படுகிறதோ அது போல இங்க தமிழகத்திலையும் கால் ஊன்ற பார்க்கிறது அப்படின்னு சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன மேம்?
நாங்க இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து கேட்டுட்டு இருக்கோம். அறநிலைத்துறை அமைச்சர் எங்க எங்க அப்படின்றத நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நீங்க மாமா மச்சனா இருக்கோம்னு சொல்றீங்கல்ல, இதை நீங்க எப்போ வந்து சொல்லியிருக்கணும்? அங்க பேனர் அடிச்சு ஒட்டினாங்கல்ல, ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு மலையில அப்படின்னு சொல்லி சமபந்தி விருந்து போடுறோம்னு பேனர் அடிச்சாங்கல்ல, அப்ப சேகர் பாபு வந்து நின்று ஏன் ஏன் நாங்க மாமா மச்சானா இருக்கிறோம், ஏன்டா அந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்டிருக்கணும். அடுத்து ஆட்டை தூக்கி தோல்ல போட்டு வந்து நின்றுட்டு அந்த கோவில் வாசல் நின்றுட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு கத்திட்டு வந்தாங்கல்ல, அப்ப சேகர் பாபு வந்து கேட்டிருக்கணும் இந்த மாதிரி கேள்வியை. இல்ல அதுக்கும் அப்புறம் நவாஸ்கனி அவர்கள் வந்து மேல வந்து அசைவ உணவுகளை எடுத்துட்டு போக கூடாதுன்னு காவல்துறை தடுத்தோம். அங்க இவர் போய் நின்றுக்கிட்டு கறி பிரியாணியை மேல கொண்டு போய் வச்சுக்கிட்டு தின்னுட்டு எங்க நாங்க வந்து சிக்கந்தர் மலை மேல போய் நின்று எங்களோட இதுல இருந்தவங்களோட போயிட்டு பிரியாணி சாப்பிட்டோம்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாரு நவாஸ்கனி அவர்கள். அதுக்கப்புறம் அவங்க திமுக இதுல இருக்கிற அந்த அப்துல் சமத் அவர்கள் போறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன வேலைங்க? அப்போ சேகர் பாபு அவர்கள் ஏன் கேள்வி கேட்கல? ஏன் நாங்களாம் இங்க மாமா மச்சானா இருக்கிறோம், இந்துக்களும் இஸ்லாமியர்களும், நீங்க ஏன் வந்து இங்க வந்து பிரச்சனை பண்றீங்க? திமுக இருக்கிற இந்து எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் வந்தாங்களா? உங்களுக்கு இங்க என்ன வேலை? ராமநாதபுரம் எம்பிக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சேகர் பாபு அவர்களுக்கு கேட்கறதுக்கு தெரி தைரியம் இல்லையா? அதை விட்டுட்டு இவங்க எல்லாம் இதை பண்ணுவாங்களாம். அப்ப எல்லாம் இந்துக்கள் எல்லாம் வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கணுமா? அப்ப இந்துக்கள்லாம் என்ன முட்டா பயலுங்க, நீங்க என்ன பண்ணாலும் அவனுங்க தூங்கிக்கிட்டே இருப்பானுங்க, எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்ப இந்துக்களுக்கு வந்து அந்த அவங்க கோவில் முருகன் கோவில் அது முதல் படை வீடு. நீங்க அங்க அந்த மலை மேல சிக்கந்தர்ங்கிறவருக்கு தர்கா இருக்கு, அதுலயே நிறைய குழப்பங்கள் இருக்கு. மசூதி இது பண்றவங்க தர்கா இது பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு தர்கா அப்படின்றது வந்து அந்த இஸ்லாமிய மத குருமார்கள் யாராவது ஒரு மிகப்பெரிய ஒரு சூஃபின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள சொல்லுவாங்க. சிக்கந்தர்ங்கிறவர் ஒரு சூஃபியும் கிடையாது, அவர் வந்து ஒரு சுல்தானா இருந்தவர். அந்த துக்ளக்கோட அந்த இதுல கடைசி வாரிசுக்கு வந்து மதுரையை ஆக்கிரமிப்பு பண்றதுக்காக மதுரையில இருக்கிற கோவில்களை கொள்ளையடிச்சு சுரண்டுறதுக்காக வந்த ஒரு சுல்தான் அவருங்க. அவர் மலை மேலுக்கு எதுக்கு போயிருப்பாரு? அங்க இருக்க காசி விஸ்வநாதரை கும்பிடுறதுக்கு போனாரா? சிக்கந்தர் எதுக்கு மலைக்கு மேல போறாருங்க? அங்க போர் நடந்திருக்கு, குமாரகம்பனர் அவர்களோட இதுல வந்தவங்களுக்கு கூட போர் நடந்திருக்கு. போர்ல அடிபட்டு அங்க வந்து இறந்து போயிருக்காரு. அப்போ இங்க நம்மளோட தேசத்துல நம்ம கோவில்களை கா காப்பாத்துறதுக்காக நம்மளோட இந்து ராஜாவுக்கும் ஒரு இஸ்லாமியருக்கும் சண்டை நடந்திருக்குன்னா அந்த இஸ்லாமியரை வீழ்த்தி நம்ம இந்து ராஜா ஜெயிச்சிருக்காருன்னா அங்க அந்த குமாரகம்பனருக்கு தானே நீங்க வந்து செலவு வச்சிருக்கணும், குமாரகம்பனருக்கு தானே இங்க கோயில் வச்சிருக்கணும். இங்க நம்மளை கொள்ளையடிக்க வந்த ஒருத்தருக்கு வந்து நீங்க எதுக்கு தர்கா வச்சவங்க கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க? சரி ரைட்டு, இது நடந்து முடிஞ்சிச்சு. நீங்க இன்னைக்கு சிக்கந்தரை வந்து கடவுளாக்கிட்டீங்க, ஒரு தர்கா வச்சிருக்கீங்க, வழிபடுறீங்க, இந்துக்களும் அதை ஏத்துக்கிறாங்க, நீங்க வழிபட்டுட்டு போகணும். அமைதியான முறையில இவ்வளவு நாள் நடந்துட்டு இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப நீங்க போயிட்டு அங்க என்ன சொல்றீங்க? நாங்க திருப்பரங்குன்ற மலை மேலதான் ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், எங்களுக்கு நாங்க அதை செஞ்சே ஆவோம் அப்படின்னு வர்றப்போ இப்பதான் பிரச்சனை வருது. அப்போ இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அப்ப வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டு இப்ப வந்து எங்களை வந்து கேள்வி கேட்கறது யார் இங்க மதவாதம் பண்ணது? இங்க வந்து முழுக்க முழுக்க மதவாத அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது திமுக. திமுக வந்து முஸ்லிம்களோட ஓட்டுக்காக, ஓட்டு வங்கிக்காக இந்துக்களை வஞ்சிக்கிற செயலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்து விரோத அரசை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்துக்களை இங்க அடிச்சாலும் கேட்க கேள்வி கேட்க ஆள் கிடையாது, இந்துக்களை கொடுமைப்படுத்தினாலும் கேள்வி கேட்க ஆள் கிடையாது, இந்து கோயில்களை எவ்வளவு சீரழிச்சாலும் கேள்வி கேட்க இங்க நாதியற்று இருக்காங்க இந்த இந்துக்கள். ஏன்னா அவங்க ஓட்டு வங்கியா ஒருங்கிணையாதனால உங்களுக்கு சிறுபான்மையினர்களோட ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள தாஜா பண்றதுக்கு எந்த எல்லைக்கும் போகும் இந்த திமுக அரசு அப்படிங்கறதான் இந்த ஒரு வாரமா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். மாமா மச்சானா இருக்கிறோம்னு சொன்னீங்களே சேகர் பாபு ஐயா, ஏன் வந்து இந்துக்கள் வந்து என்ன செஞ்சாங்க? ஆர்ப்பாட்டம் தானே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆர்ப்பாட்டம் தானே சொன்னோம், வேற ஏதாவது நாங்க ஏதாவது பண்றோம்னு சொன்னோமா? அமைதியான வழியில அறவழி போராட்டம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்க? எதுக்கு ஊடு ஊடா பூந்து சிறை சிறை கைதிகள் மாதிரி எல்லாம் வைக்கிறீங்க? திருப்பரங்குன்றம்னு டிக்கெட் எடுத்தாலே பஸ்ல இருந்து இறக்கி கொண்டு போய் இது பண்றீங்க. மதுரையை சுத்தி இருக்கிற விடுதிகள்ல தங்கி இருக்கிறவங்களெல்லாம் போய் தேடி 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 போய் கைது பண்ணி கொண்டு போய் மண்டபத்துல அடைக்கிறீங்க. அப்போ உளவுத்துறை எதுக்கு வேலை பார்க்குது? யாரெல்லாம் இந்து அமைப்பை சேர்ந்தவங்க, யாரெல்லாம் இந்து உணர்வாளர்கள், யாரெல்லாம் பாஜக காரன், யாரெல்லாம் இந்து முன்னணிக்காரன், இதை தெளிவா டேட்டா எடுக்கிறது தான் இன்னைக்கு வந்து உளவுத்துறையோட வேலையா? அப்போ உங்க இரும்புக்காரன் எதுக்கு வேலை செய்யுது? யார் மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்களோ, யார் மக்களுக்காக போராடுறாங்களோ, இல்ல இந்த ஆளும் கட்சியில நடக்கிற கேவலமான விஷயங்களை எடுத்து சொல்றாங்களோ அவங்கள நசுக்கிறதுக்கு தான் இந்த இரும்புக்கரம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. கஞ்சா கடத்துறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், பெண்களுக்கு கொடுமைப்படுத்துறவன், இவனுக்கெல்லாம் வந்து இரும்புக்கரம் வேலை செய்யல. அவன் எல்லாம் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது, தேடிட்டு இருப்பீங்க. நடராத்திரில பொண்ணை துரத்துறவன், இவனுக்கெல்லாம் இங்க வந்து சர்வ சுதந்திரம். இந்து கோவில்களுக்காக குரல் கொடுக்குறவங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுவீங்க, ஊரெல்லாம் போய் கைது பண்ணுவீங்க, வீட்டுக்கார சிறையில வைப்பீங்க. என்னங்க அநியாயமா இருக்கு? யார் இங்க மத கலவரத்தை தூண்டுறது? திமுக அரசு திட்டமிட்டு இங்க மத கலவரத்தை தூண்டுது, இந்து மக்களை ஒடுக்கணும்னு நினைக்குது. இப்படிலாம் செஞ்சா இந்து மக்கள் பயந்துகிட்டு வெளியே வரமாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த திருப்பரங்குன்றம் அற போராட்டமே வந்து ஒரு மிகப்பெரிய சாட்சி. இன்னைக்கு திமுக வந்து கடுமையான அதிர்ச்சியில இருக்கு. என்னடா இது, நம்மளை இவ்வளவு தூரம் நம்ம இவ்வளவு தூரம் ஒடுக்கியுமே கோர்ட்டுக்கு போய் பர்மிஷனை வாங்கி சும்மா ஒரு அரை மணி முக்கால் மணி நேரத்துல அவ்வளவு பெரிய கூட்டம். நீங்க சாதாரணமா விட்டுருந்தா லட்சக்கணக்கான மக்கள் அங்க கூடியிருப்பாங்க. அப்ப அது நடக்கக்கூடாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை தமிழகத்துல உண்டு பண்ணிரும்னு நீங்க திட்டம் போட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டும் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்க கூடி முருகனுக்காக, எங்களோட மலை முருகன் மலை முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து இந்து மக்கள் நின்னாங்கல்ல, அதை வந்து சேகர்பாபு எப்படி கொச்சைப்படுத்துறாருன்னா, இங்க வந்தவங்க எல்லாம் வந்து பக்தர்கள் கிடையாது, அவங்களாம் இந்துக்கள் கிடையாது, அவங்கெல்லாம் முருக பக்தர்கள்லாம் தனி, இங்க வந்தவங்க ஃபுல்லா பாஜக காரன், அங்க வந்தவங்க ஃபுல்லா இந்து முன்னணிக்காரன் அப்படின்றாங்க. அப்படியே இருந்துட்டு போட்டும் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் பாஜக காரங்களாவே மாறி பாஜகவுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. இந்த திமுகவை நிச்சயமா வீட்டுக்கு துரத்த போறாங்க, அது உறுதி.
ஆஹ் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேகர்பாபு அவர்கள் வந்துட்டு சொல்றாரு, எங்களுடைய முதல்வர் வந்துட்டு எல்லாரையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு, இரும்பு கரம் கொண்டு எல்லாத்தையும் அடக்குவார் அப்படின்லாம் சொல்லி பேசுறாரு. இது எப்படி பாக்குறது மேம்?
அதுதான் இது அடிக்கடி சேகர்பாபு அவர்கள் பேசுறாரு. அவரோட முந்தைய தொழில் வந்து அவருக்கு அப்பப்ப ஞாபகம் வந்துருது. ஏன்னா அந்த பேச்சை பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இந்து சமய அறநிலையத்துறையிலனா ஆன்மீகத்துல இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்கன்ற அந்த பண்பட்ட பக்குவமான பேச்சே கிடையாது, ஒரு ரவுடித்தனமான பேச்சு. நாங்களாம் எங்க தலைவர் இப்படின்னு கண்ணை காமிச்சாருன்னா போதும், அவ்வளவுதான். எங்க முதல்வர் எங்களை எல்லாம் அடக்கி வச்சிருக்காரு. எதுக்கு அடக்கி வச்சிருக்காரு? கஞ்சா கழுத்தை கடத்துறவன் அதுக்கெல்லாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு அடக்கி வச்சிருக்காரு. இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் அவன் பாட்டுக்கு சுதந்திரமா சுத்தட்டும் பேசாம இருங்கன்னு அடக்கி வச்சிருக்காங்க. பெண்கள் எங்கேயுமே வெளியில போக முடியல, அந்த அளவுக்கு கொடுமை நடந்துட்டு இருக்கு. சிறுமிகளுக்கு ஸ்கூல்லயே பாதுகாப்பு இல்லை, அந்த அளவுக்கு கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. பெண்கள் நடுராத்திரியில வெளியில போக முடியல. நீங்க என்ன கேக்குறாங்க திமுக காரங்களே, பதினோரு மணிக்கு உனக்கு என்ன வேலை, பன்னெண்டு மணிக்கு என்ன வேலைன்னு பாதிக்கப்பட்ட பெண்களே கேள்வி கேட்கறானுங்க அந்த கேவலவாதிகள். கேட்டா பெண்ணுரிமைவாதிகள் சொல்லிக்கிறானுங்க. இவங்கள மாதிரிலாம் வச்சுக்கிட்டு எவெல்லாம் சமூக சீர்திருத்தத்துக்கு சமூக துரோகிகளோ அவன் எவெல்லாம் வந்து அக்யூஸ்டோ அவனெல்லாம் விட்டுட்டு இவங்களெல்லாம் கண்டுக்காம விட்டுருங்க அப்படின்னு அடக்கி வச்சிருக்காரு போல இருக்கு முதல்வர். அதை தான் வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு சேகர் பாபு அவர்கள். இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுல ஒரு பெண்ணை வந்து கடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நமக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு பாக்குறப்ப வீட்டுல இருக்க பெண்களை வெளியில அனுப்புறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு பெண் குழந்தை ஸ்கூல்லேயே வந்து டீச்சர்ஸால வந்து அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. குழந்தைகள்னால வாரியம் இயங்குதா இயங்கலையா? அதுக்கும் உங்களுக்கு ஃபண்ட் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டீங்களா? உங்களோட விளம்பரத்துக்கு உதவாது நீங்க செய்ய மாட்டீங்களா? குழந்தைகள் நல வாரியத்துல பல டீச்சர் அதுக்கான ஸ்டாஃபே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. அது இயங்குதா இல்லையா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து உதயநிதி அவர்களோட ரசிகர் மன்ற தலைவராக செயல்பட்டு இருக்கிறாரு. அப்போ இன்னைக்கு பள்ளி க பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு நடக்கிற கொடூரங்கிறது ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. இப்ப அடுத்து இப்போ திரும்ப சேலம் ஆத்தூர்ல கள்ளச்சாராய விற்பனைன்னு சொல்லிட்டு திமுக கவுன்சிலரோட கணவர் வந்து இதுல இது பண்ணியிருக்காரு. இப்பதானங்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துல வந்து கள்ளக்குறிச்சியில அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இருந்தோம். வருஷா வருஷம் பலி கொடுக்கணுமா உங்களுக்கு? அதுக்கு முந்தின வருஷம் உயிர் போச்சு இருபதுக்கும் மேற்பட்டவங்க, போன வருஷம் அறுபதுக்கும் மேற்பட்டவங்க. திருப்பி இந்த பாருங்க இந்த வருஷம் தலையை எடுக்குது கள்ளக்குறிச்சியில அந்த ஆத்தூர்கிட்ட கள்ளச்சாராயம் பாக்கெட்ல விற்குதுன்னு. அப்ப உங்க இரும்பு குரம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இவங்களெல்லாம் இது பண்றதை விட்டுட்டு உங்க இரும்பு குரம் துரு புடிச்சு பொல பொலத்து கைலாங்கடையில கிடக்கு. ஆனா நீங்க என்ன பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்க இரும்பு கரத்தை வச்சுக்கிட்டு? இந்து உணர்வாளர்களை, bjp காரங்களை, சோசியல் மீடியால போஸ்ட் போடுறவன, யூடியூப்ல பேசுறவங்களெல்லாம் இந்த இரும்பு குடம் ஒடுக்கும் அடக்கும், நாங்க சும்மா விட்டுற போறோம்னு சும்மா மிரட்டி பாவலா காமிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் இனி ஒருபோதும் தமிழக மக்கள் அஞ்ச போறதே கிடையாது. நிச்சயமா நீங்க வந்து எப்படி வந்து இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சிக்கு அப்புறம் ஒரு க மோசமான ஒரு வீழ்ச்சியை சந்திச்சாங்களோ அது போல திமுக வந்து இங்க ஒரு சர்வாதிகாரி சர்வாதிகார ஆட்சியை வந்து இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அன்டிக்ளேர்ட் எமர்ஜென்சிக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி எமர்ஜென்சி போல ஊனா குத்தம், ஆனா குத்தம், உட்காந்தா குத்தம், உடனே சிறைவாசம், ஜெயில்வாசம், இந்த மாதிரிலாம் நீங்க பண்றதுக்கு நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிப்பாங்க.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி சார்ந்தவர்கள் யாருமே வந்துட்டு பெரிதாக வாய் திறக்கவில்லை. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், இல்லை சீமான் அவர்களா இருக்கட்டும், புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்டும் காணாமலும் செயல்பட்டு இருக்கிறனால இவங்களாம் முஸ்லீமுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். எப்படி பாக்குறது? வாக்கு வங்கிக்காக சிறுபான்மையர் தேவை அப்படின்றத கருதி இந்த மாதிரி பேசாம இருக்காங்களா?
தமிழக மக்கள், இந்துக்கள் இதை எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிக்கணும். நீங்க ஓட்டுக்கு இவன் காசை கொடுக்குறான், அவன் ஹாட் பாக்ஸ் கொடுக்குறான், அவன் கொலுசு கொடுக்குறான், அரிசி கொடுக்குறான், இது எல்லாத்தையும் தாண்டி நாளைக்கு நம்ம கோவிலுக்கு நம்ம நிம்மதியா நம்ம குழந்தைகள் போக முடியுமா அப்படின்றதுக்கு இந்த இந்த ஒரு வாரத்துல நடந்த விஷயங்கள் சாம்பிள். திருப்பரங்குன்றம் மலையில அந்த கோவிலுக்கு போறதுக்கு அன்னைக்கு பக்தர்களுக்கு எவ்வளவு இடைஞ்சலை கொடுத்தாங்க.
பஸ்ஸை இவ்வளவு தூரத்துல நிறுத்திடுறது, வண்டியை நிறுத்திடுறது, அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து மக்கள் வரணும். வர மக்களை பர்ஸ்ல இருந்து கம்ப்ளீட் செக் பண்ணி தீவிரவாதியை செக் பண்ற மாதிரி டோலை போட்டு செக் பண்ணி எவ்வளவு இடைஞ்சலை கொடுத்தீங்க. ஒரு குடும்பத்துல வந்து பத்து பேருக்கு மேல போக கூடாதான், நாலு பேர் தான் போகலாம், அஞ்சு பேருக்கு மேல போகக்கூடாதுன்னா இப்ப என் குடும்பத்துல பத்து பேர் இருக்கானா முதல்ல அஞ்சு பேர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அஞ்சு பேர் போகணும்னு சொல்லுவாங்களா? குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா தானே கோயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு நீங்க இடைஞ்சலை கொடுத்தீங்க அன்னைக்கு? அப்ப இது மாதிரி ஒரு நிலைய திமுகக்கு நீங்க திரும்ப ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போறதுக்கு இவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணுன்ற நிலைமையை கொண்டு வந்துருவாங்க. அதை இந்துக்கள் உணரணும். அதே போல தமிழக இந்துக்கள் கவனிக்கணும். இன்னைக்கு ஓட்டு வேணும் அப்படின்னா நெத்தியில பட்டையை போட்டுக்கிட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு நானும் இந்து தானும் கோல கும்பிடு போட்டுட்டு வந்து ஓட்டு கேட்பானுங்க பாருங்க. அவனுங்களெல்லாம் செருப்பால் அடிக்கிற மாதிரி மக்கள் கேள்வி கேட்கணும். திருப்பரங்குன்றம் மேல பிரச்சனை வந்தப்ப எங்கேயா போயிருந்தீங்க நீங்க? நீங்க எல்லாரும் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இன்னைக்கு பாஜகவை தவிர அத்தனை கட்சிகளும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அந்த மலை சிக்கந்தரும் இருப்பார், கந்தரும் இருப்பார். நாங்க என்ன சொல்றோம், சிக்கன் அந்த சிக்கந்தருக்கான தர்கா அங்க இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. எப்ப நீங்க வந்து எங்களோட கோவிலோட ஆகம விதிகளுக்கு மீறி அங்க போய் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவோம்னு சொல்றீங்களோ அப்ப அதை கேட்கறதுக்கு இங்க இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கிறாரு? அவர் சொல்லணும் தானே, கோயிலுக்குன்னு ஆகம விதி இருக்குல்ல, ஆகம விதி இது பண்ணிருக்காங்களே, யோ ஆகம விதிப்படி திருப்பரங்குன்ற மலையே அந்த முருகனுக்கு சொந்தம்னு இருக்கு. அப்ப ஆகம விதியை மீறி நீ எப்படி போய் ஆடு கோழி வெட்டுவ? அது தப்பு, அதை பண்ணாதீங்க. நீ போய் அமைதியான முறையில சாமியை கொண்டுட்டு வந்துகிட்டே இருன்னு சொன்னா முடிஞ்சு போச்சா? அப்ப நீங்க எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஓட்டு வங்கிக்காக அவங்க ஓட்டு போடுவாங்கிறதுக்காக அவங்க தப்பு செஞ்சாலும் நீங்க அவங்களுக்கு இது பண்ணுவீங்கன்னா அப்ப இந்து மக்கள் விழிச்சுக்கணும். இந்த நாம் தமிழர் கட்சி முருகன் முப்பாட்டேன் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவார் சீமான். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கேவலமா அந்த இந்துக்களை ட்ரால் பண்ணி அங்க வந்து முருக பக்தர்களை ட்ரால் பண்ணி, அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இவங்க எல்லாமே முழுக்க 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 இந்து விரோதிகள். இந்து மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தமிழர்கள் வேற இந்துக்கள் வேற அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த கோஷ்டிகளை பத்தி இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நெத்தியில விபூதி பட்டையோட இருப்பாரு. எடப்பாடிங்கிறது வந்து பழனி முருகனுக்கு எவ்வளவு ஒரு நெருக்கமான ஒரு கிராமம் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி இருக்கிறவங்க முருக பக்தர், முருகத்துல அதுல வந்த வழியில வந்தவங்க இதுக்கு வாயை கூட திறக்கல, எதுவும் சொல்லல. அப்போ நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தேவை? முஸ்லிம்களோட ஓட்டு வங்கி. இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னா அப்ப இந்துக்கள் நீங்களும் ஓட்டு வங்கியா இணைஞ்சிங்கன்னா என்னோட கடவுளை பழிக்கிறவனுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன், என்னோட கோவில்கள்ல ஆகம விதியை மீறி என்னோட கோவில்களை இழிவுபடுத்துறவனுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு இந்துவும் சங்கல்பம் எடுத்தீங்கன்னா நீ என்ன வேணா கொடுக்கட்டும், அவன் கொடுக்கட்டும், ஓட்டு கொடுக்கலாம் வாங்கிக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச காசை தானே கொடுக்குறான். ஓட்டுக்கு காசு கொடுக்குறானா வாங்கிக்கோங்க, அரிசி கொடுக்குறானா வாங்கிக்கோங்க, கொலுசு கொடுக்குறானா மூக்குத்தி எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. ஆனா இந்து விரோதிகளுக்கு, நம்ம கோவில்களுக்கு எதிராக நிக்கிறவங்களுக்கு இனி ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு இந்து மக்கள் என்னைக்கு வந்து நம்மளோட ஆன்மீகம் சார்ந்து நம்மளோட கோவில்கள் சார்ந்து வாக்கு வங்கியா ஒருங்கிணைறாங்களோ அன்னைக்கு இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவு வரும். எழுதி வச்சுக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்து மக்கள் ஒருங்கிணைஞ்சு ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் எவமெல்லாம் இந்த வந்து எல்லாரும் ஒண்ணுதான், நாங்களும் அவங்களும் அண்ணன் தம்பி, நாங்களும் அவனும் மாமா மச்சான்னு இந்த தூபம் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க, அத்தனை பேரும் கிளம்பி இந்த பக்கம் வந்து இல்ல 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 இந்துக்களுக்கு நியாயம் வேணும், இந்துக்களுக்குன்னு பேசுறாங்களா இல்லையான்றதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இது நடக்கும் கண்டிப்பா.
எப்ப இந்து மக்கள் ஒருங்கிணைகிறாங்களோ இதே திமுக, இதே நாதாக்கா, இதே விசிகா எல்லாரும் இந்து மக்களுக்காக குரல் எழுப்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஓட்டு. ஓட்டுக்காக நீங்க என்ன குட்டிக்கரணம் போட சொன்னாலும் போடுவாங்க. ஆடுறாராமா ஆடுறாராமான்னு எவ்வளவு குட்டிக்கரணம் போட சொன்னாலும் போடுவாங்க. நம்ம தான் விழிப்போடு இருக்கணும். நாளைக்கு நம்ம குழந்தைங்க கோயிலுக்கு போறதுக்கு இத்தனை ரூல்ஸ் போட்டு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு தான் நீ வரணும், வீட்டுல இத்தனை பேர் தான் உள்ள போகணும், உன்னை இப்படிலாம் செக் பண்ணுவோம், இதெல்லாம் தான் உள்ள கொண்டுட்டு போகணும், இந்த எல்லைக்கு மேல நீ நடக்கக்கூடாது, இந்த எல்லைக்கு மேல ஏறக்கூடாது, இத்தனை ரூல்ஸும் போடுவாங்க. அப்ப நீங்க விழிச்சுக்கிட்டு நாம இந்துக்களா ஒருங்கிணையலைன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க கோவிலுக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கணும் இந்துக்கள்.